இப்போ நான் வந்து ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த எக்ஸாம் படிச்சு முடிச்சு அந்த ஒரு ஜாப் கிடைச்ச அப்புறம் நம்ம வந்து மேரேஜ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்றாங்கன்னா அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த ரெண்டாவது வந்து ட்ரஸ்ட் இருக்கும். அப்போ என்னோட லைஃப் பண்ணாலும் அவங்க என்ன சொன்னாலும் அவங்க உண்மையை மட்டும் தான் சொல்லுவாங்க. இவ்வளவு நேரத்துக்கு நான் இங்க இருந்தேன், இவங்க கூட இருந்தேன், இந்த மாதிரி இவ்வளவு நேரத்துக்கு நான் வெளியில போனேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா என்ன சொன்னாலும் அது உண்மையை மட்டும் தான் சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு ட்ரஸ்ட் வந்து இருக்குன்றது. அடுத்து வந்து எதான ஒரு விஷயம் சொல்றாங்க, அவங்க எதனா ஒரு விஷயம் சொல்றாங்க, நம்ம திடீர்னு கோவம் வருது. ஆனா அது ஏன் வருது, அவங்க எதுக்காக சொன்னாங்க, அவங்க எந்த சூழ்நிலை இருந்தாங்க, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முயற்சி பண்ணணும். அந்த ஒரு விஷயத்த பார்க்கணுன்றது. அப்புறம் எதானா வந்து ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னாக்கா எதா இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கூட இருப்பாங்க. இப்போ நல்ல விஷயத்துல மட்டும் பங்கு எடுத்துக்கிறது வந்து லைஃப் பார்ட்னர் கிடையாது. கெட்ட விஷயங்களா இருந்தாலும் அதுக்கும் ரெண்டு இதுலயும் வந்து பங்கு எடுத்துக்கிட்டு தான் ஒரு நல்ல லைஃப் பார்ட்னரா.
ஃபேமிலி ஆகட்டும், நம்ம டீம் ஆகட்டும், நம்ம பார்ட்னர் கிட்ட என்னென்ன விஷயங்கள்லாம் பிடிச்சிருக்குன்னு நம்ம நினைக்கிறோம், என்னெல்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறோம்?
கோவம் எதானா வருது அப்படின்னாக்க அவங்க மேல எதனா கோவம் வருதுன்னா அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த எதனா பண்ணலாம் அப்படின்றது. அவங்க மேல கோவம் வந்தா அப்போ அந்த கோவத்துல இருந்து தவிர்க்க முடியும்.
என் ஒய்ஃப் வந்து அவங்க வந்து அவங்களோட கல்யாண நாளை வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து செஞ்சு கொடுத்து அந்த மாதிரி பண்ணாங்க. ஸோ அப்போ நினைச்சு பார்க்கும்போது இது செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. அதே மாதிரி நானும் சொல்லவும் இல்லை. அவங்களுக்கு வந்து அந்த விஷயம் தோணி இருக்கு, இயல்பாகவே தோணி இருக்கு. ஏன்னா அவங்க வீட்டுல அவங்க அப்பா அம்மாவுக்கு அந்த மாதிரி பண்ணுவாங்க, அவங்க அண்ணன் தம்பிக்கு பர்த்டே அந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது வந்து அவங்களுக்கு இயல்பாகவே இருந்ததுனால அதை பண்றாங்க. அது ஒண்ணு. அப்புறம் பெரிய கஷ்டத்துல கூட நாங்க சண்டை போட்டதே கிடையாது. ரொம்ப காசு பணமே இல்லாத நேரம் கூட எல்லாம் இருந்திருக்கும். அந்த நேரத்துல வந்து சண்டையே வந்தது இல்லை. நினைச்சு பார்க்கும்போது எனக்கு
எல்லார்ட்டும் கேள்வி அப்படின்னா, இப்போ இவங்க எல்லாரும் சொன்ன ஒரு சிச்சுவேஷன்ல ஒரு கப்பலுக்குள்ளயோ ரிலேஷன்ஷிப்லயோ எங்கனாலும் சரி ஒரு சேலஞ்சஸ் வருது அப்படின்னா, இந்த ஃபிளைட் வந்து டேக் ஆஃப் ஆகுது, எங்க போய் இறங்கணுமோ அது வரைக்கும் கொண்டு போறதுக்கு நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டியா எடுத்து கூட்டு போறோமா? நம்ம பார்ட்னர்ஸ் கூட, நம்ம கலீக்ஸ் கூட, யாருனாலும் அந்த ரிலேஷன்ல இருந்தோம். ஆனா முடிகிற வரைக்கும் இதுக்காக தான் இருப்போம். இந்த ஃபிளைட்டு மும்பை டு சென்னை வருது. ஸோ சென்னை போறதுன்னா சென்னை வரைக்கும் நான் போவேன், சென்னை வை லேண்ட் ஆகிட்ட வரைக்கும் நான் ரெஸ்பான்சிபிள். அப்படி நம்மளோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கமா? அல்லது அடிதடி போட்டு ஹைதராபாத்ல இறங்கி நீ எங்கேயாவது போ நான் எங்கேயாவது போன்னு கிளம்பி போயிடுறோமா? அந்த ரெண்டு உறவுல எப்பவுமே ஒருத்தர் வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கணும். ரெண்டு பேர்ல ஒருத்தர் எப்பவுமே ரொம்ப பொறுப்பா இருக்கணும். அதான் அடிக்கடி சொல்லுது, ரெண்டு பேர்ல ஒருத்தர் எம்எம்ஜில இருந்தா போதும் ரிலேஷன்ஷிப் போயிடும் அப்படின்னு சொன்னா. யாராவது ஒருத்தர் இருந்தா போதும், ரெண்டு பேர் இருந்தா சொர்க்கம். ஆனா ஒருத்தர் இருந்தா அந்த எம்எம்ஜிக்குள்ள எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டா அப்படி எல்லாரும் சொல்ல முடியுமா? உங்களோட கப்புள் ரிலேஷன்ஷிப்ல யாரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து நடத்தி கொண்டு போறா? எதால உள்ளவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, நம்ம வேற வழி இல்லாம உட்காந்து பார்த்துட்டே இருப்போம், கடைசி வரைக்கும் கூட்டிட்டே போவோம். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிற ஆளு யாரு?
அங்க வந்து என்னுடைய ஒய்ஃப் தான், ராணி தான்.
ரைட்.
ரெஸ்பான்சிபிலிட்டி மட்டும் இல்ல, லவ்வும் அவ்வளவு. அது என்னன்னா எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க, விடவும் மாட்டாங்க. அந்த ஒரு விஷயம் இருக்கும்.
அதே மாதிரி வந்து அந்த இது எனக்கு இது இந்த லெசன் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்து இந்த அமரன் படத்துல வந்து இப்ப அவங்க சொல்லுவாங்க, எல்லா இடத்துலயும் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் ரெண்டு பேர்ல வந்து ஒரு நபர் வந்து பெயின் அதிகமா இருக்கும், ஆனா அவங்கதான் அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து சேவ் பண்ணணும்னு நினைப்பாங்க அப்படின்னு வந்து அந்த டைலாக் வரும். அது வந்து சரியான ஒரு இது. அதே மாதிரி சேவிங்ஸ்லயும் அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட்.
ஏன்னா நம்ம என்ன வேணாலும் விளையாண்டுக்கலாம், சண்டை போட்டுக்கலாம், கோவத்தை காட்டிக்கலாம், எவ்வளவு பீத்து காட்டணுமோ காட்டிக்கலாம், எல்லாம் டிராமா பண்ணலாம். அவங்க நம்மளை பொறுத்தே போவாங்க. என்ன வேணாலும் பண்ணிக்க, வேற வழியில நான் உன்னை கூட்டிட்டு தான் போவேன் அப்படின்னு கடைசி வரைக்கும் நிற்பாங்க. அந்த மாதிரி நம்ம ரெண்டு பேர்ல ஒரு பார்ட்னர்ஷிப் இருக்கணும். நான் கேட்டுக்கிட்டது என்னன்னா, வெரி குட், இப்ப வீட்டுல இருக்காங்கன்னா நம்ம எம்எம்ஜில இருக்க அந்த ஒரு பார்ட்னர் வந்து கண்டிப்பா அவங்க பார்ட்னர் கூட எப்பவும் கடைசி வரைக்கும் என்ன வந்தாலும் சரி விடாம அவங்க கூட நின்று பார்க்கணும். அதான் இன்னைக்கு கப்புள் கோர்ஸ்ல நம்ம எடுத்துக்கிட்ட ஒரு பெரிய விஷயமா நான் பாக்குறேன்.
இருக்கிறதுதான். நான் நிறைய அந்த மாதிரி சண்டை போட்டப்பெல்லாம் ஒவ்வொரு தடவையும் சார் வந்து எனக்கு அமைதியா இருங்க, அமைதியா இருங்கன்னு சொல்லி கொடுத்து அந்த அமைதியா இருக்கிறதுனால இப்ப அது சக்சஸா இருக்கு. கொஞ்சம் எந்த பிரச்சனையும் இல்லாம போயிட்டு.
இவங்கெல்லாம் சொல்லும் போது இவரு செல்வானந்தம் சொன்னாரு 20 வருஷம் கழிச்சு இந்த பக்கம் வந்திருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம எம்எம்ஜில நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸா இருக்காங்க, ஒர்க் போயிட்டு இருக்காங்க. அவங்க கையில எல்லாம் வந்து இந்த கப்புள் கோர்ஸ் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. எனக்கு இப்போ என்னோட லைஃப்ல இருந்து ஒரு விஷயம் சொல்லணும்னா, இந்த கப்புள் கோர்ஸ் வந்து இப்போ நம்ம லைஃப்ல வந்து நிறைய பிரச்சனைகள், நம்ம நெட்வொர்க் பண்ணும்போது நிறைய பிரச்சனைகள் வருது. கோபம், டென்ஷன், இது எல்லாமே நம்மளுக்கு இருக்குது. ஆனா கப்புள் கோர்ஸ்ல அந்த படிக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு விஷயங்களும் நல்ல வேலை கிடைச்சிருச்சுடா, இந்த விஷயங்கள் நம்மளுக்கு இவ்வளவு விஷயத்த மாற்றத்தை கொடுக்கும்போது இது மூலியமா எவ்வளவு சேவ் ஆக போகுது அப்படின்னு எனக்கு பார்க்க முடியுது. செல்வானந்தம் சொல்லும்போது 20 வருஷம் வாழ்க்கை தொலைஞ்சு போச்சு. அப்ப அந்த 20 வருஷ வாழ்க்கையை நம்ம எங்க வந்து மீட்டெடுக்க போறோம்? அந்த மாதிரி ஒவ்வொரு உறவுகள்கிட்டையும் இருந்துமே நம்ம வந்து எதிர்பார்க்கறது நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா நம்ம எதிர்பார்க்காமயே கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். கோவமா இருந்தாலும் சரி, அண்டர்ஸ்டாண்டிங்கா இருந்தாலும் சரி, நம்ம பார்த்து பொறுமையா அந்தந்த இடத்துல கொடுக்கும்போது மாஸ்டர் சொல்ற அந்த மிஷன் தூக்கி போடாம அந்த வாரம் எந்த அளவுக்கு நம்ம சைலண்டா கொண்டு போக முடியும், அது மூலியமா என்னென்ன விஷயங்கள்லாம் மாற்றத்தை உருவாக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
நெட் மார்க்கெட்டிங் பிசினஸ்ல எல்லாரும் நினைச்சு பார்க்கலாம், நெட் மார்க்கெட்டிங் தானே சொல்லிக் கொடுக்கணும், இதென்ன கூப்பிட்டு வந்து கப்புள் கோர்ஸ் தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கலாம். வீட்டுல அடிதடி போட்டுட்டு உண்டு இல்லைன்னு டைவர்ஸா பிரச்சனையா அப்படின்னு நடக்கு. அப்ளைன் ஃபோன் பண்ணி நீங்க மீட்டிங் வரல, இந்த மாசம் நீங்க பிவி அச்சீவ் பண்ணி ஆகணும் அப்படின்னு ஒன்று சொல்லும் போது நீங்க அப்ளைன் எப்படி பார்ப்பீங்க? போனா நீங்களும் உங்க பிசினஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நான் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க வீட்டுல நடக்கிற பிரச்சனைகளும் அவங்களோட பிரச்சனை உங்களுக்கு தெரியாது. ஸோ நம்ம நெட் மார்க்கெட்டிங் பண்ணணும்னா வீட்டுல ஸ்மூதமான ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கணும், அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். இதுதான் ஒவ்வொருத்தவங்க நம்மளோட லைஃப் எப்படி இருக்கோ அதே மாதிரி அடுத்தவங்க லைஃப் இருக்குன்னு நம்ம நினைக்கவே முடியாது. உங்களுக்கு எப்படி லைஃப் பார்ட்னர் கிடைச்சிருக்காங்களோ அதே மாதிரி அடுத்தவங்களுக்கும் கிடைச்சிருப்பாங்கன்னு நினைச்சு பார்க்கவே முடியாது. ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொரு விதத்துல இருக்கும்.
எல்லாரும் என்ன நீ உன் பொண்டாட்டி கூட சண்டை போட, ஏய் என்ன மாதிரி பொண்டாட்டி கல்யாணம் முடிச்சு பாருடா அப்புறம் சொல்லி நீ சண்டை போடுதே இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா சண்டை போட்டுட்டு இருக்க, சண்டை என்ன மாதிரி பொண்டாட்டி கட்டி பாரு அப்புறம் தெரியும் உனக்கு அப்படின்னு. என்ன மாதிரி ஒரு புருஷன் கூட வாழ்ந்து பாரு அப்புறம் நீ அட்வைஸ் பண்ணுவ நீ அப்படின்னு. இது கம்ப்ளீட்டா வந்து வித்தியாசப்படுறான விஷயம். ஆனா நம்ம அதெல்லாம் புரிஞ்சிக்க முடியாது. அதனால நம்மளோட லைஃப்ல இந்த பார்ட் வந்து ரொம்ப முக்கியமான பார்ட். அதான் நம்ம இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கோம். ஓட்டு கோச். யாராவது சண்டையில முதல்ல வாய மூடி இருக்கீங்களா? அதான் கேள்வி. எங்கேயாவது எப்பவாவது சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க, நமக்கு தெரிஞ்சு சண்டை போடாம உட்கார்ந்துட்டு இருக்கோம். அப்படி எங்கேயாவது தருணங்கள் இருக்கா? நீங்க பண்ணதா இருக்கட்டும், ஏத்தால பண்ணதா இருக்கட்டும், நீங்க எங்கேயாவது பார்த்ததா இருக்கட்டும், இந்த சுச்சுவேஷன்ல இப்படி நடந்துச்சு ஆனா நான் அதுக்கப்புறம் ஒண்ணுமே செய்யல. அப்படி ரெண்டு மேக்னெட் இருந்தா எப்படி இருக்கும்? ரெண்டு மேக்னெட் டபக்குன்னு ஓட்டிக்கிட்டோம் இல்லையா? அதுல ஒரே ஒரு மேக்னெட் இருக்குன்னா மத்தவங்க எப்ப வேணுமோ நம்மளை யூஸ் பண்ணி விடாங்க. யூஸ் பண்ண மேக்னெட் வேலை செஞ்சா அட்ராக்ட் ஆகும். வா ரொம்ப போட்டு துளி அப்படின்னா மாதிரி நம்ம கிடப்போம். ஸோ ரெண்டு மேக்னெட்டா இருந்துச்சுன்னா அந்த லைஃப் வந்து சூப்பரா இருக்கும். ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் வந்து கனெக்ட் பண்ணி அது போறதுக்கு ரொம்ப இதா இருக்கும். அல்லாட்ட யாரு மேக்னெட்டோ அவங்க மட்டும்தான் நம்ம லைஃபை கூட்டு போக முடியும். நம்ம என்னைக்குனாலும் அறவாங்குவோம். இது அந்த உறவு மட்டும் இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் போன லெசன்ஸ்லாம் படிச்சது ஞாபகத்துல நம்ம ரெண்டு பேருக்கு கூடையில வேற ஒரு ஆள் வராங்க அப்படின்னா அது அம்மா அப்பா இருக்கட்டும், வேற ஒரு லவ் அஃபேரா இருக்கட்டும், என்னன்னாலும் சரி, ஒரு ரெண்டு கப்புளுக்குள்ள யாராவது ஒருத்தர் வராங்க அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், உங்களுக்குள்ள இடைவெளி வந்து பெருசா இருக்குன்னு அர்த்தம். நீங்க மூணாவது ஆளுகிட்ட போய் சண்டை போடக்கூடாது. அம்மா அப்பா இருக்கட்டும், லவ் அஃபேர் எது வேணா இருக்கட்டும், அவங்ககிட்ட போய் சண்டை கூடாது. உங்களுக்குள்ள இடைவெளியை வந்து குறைச்சிடணும். இப்படி ஆயிட்டுனா யாராவது உள்ள வர முடியுமா? இதுதான் அந்த கப்புள் கோர்ஸ்ல போன வாரம் நம்ம படிச்ச ஒரு பாடம். அதான் நான் இதுல ரொம்ப பெருசா எடுத்துக்கிட்டேன். அதை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். படிச்சா அது நமக்கு ஹெல்ப் ஆகும்.
மாஸ்டர், நான் எடுத்துக்கிட்டது வந்து இந்த ஃப்ளைட் லேண்ட் ஆகுற வரைக்கும் நம்ம எங்க போகணும்னு நினைக்கிறோமோ அந்த ரெஸ்பான்சிபிள் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு.
ஃபென்டாஸ்டிக். புதுசுலயோ புதுசா ஒரு லவ் ஒரு உருவாகுது, ஒரு உறவு உருவாகுது அப்படிங்கும்போது கல்யாணம் அப்படிங்கும்போது அது நேரா முதல்ல ஒரு 18 மாசத்துக்கு அந்த பிசிக்கல் சந்தோஷங்கள்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி அது வந்து பவரா மாறும். நீ பெருசா நான் பெருசா அப்படின்னு மாறும். அதுக்கு மத்தியில வந்து இந்த இந்த உடல் சம்பந்தப்பட்ட இது வந்து கம்ப்ளீட்டா மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்காகவும் மாத்திரணும். மியூட் பண்ணுங்க. அதை ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் மாத்திரணும். அப்படி மாத்தல அப்படின்னா நமக்கு சிக்கல் வரும். அது நான் அந்த படத்துல எடுத்துக்கிட்டேன். அது மாதிரி ஒரு ரெண்டு பேரும் கேட்காங்க, உங்க வீட்டுல சண்டை வந்தா யாரு சாரி கேட்பீங்க அப்படின்னா அது சொல்றாலும் நம்மளாதான் இருக்கணும், நான் தான் அப்படின்னு இருக்கும். சாரி கேட்கறதுன்னு இல்லை, நான் சொல்றது இந்த சண்டையை சரி பண்ணி கொண்டு போறதுக்கு எடுக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி நான் தான். ஓகே, அது எடுக்கிறதுனால நான் எல்லாத்துக்கும் பணிஞ்சு அடிமையா இருக்கணுமா அப்படின்னா இல்ல.
அடிமையா இருக்க வேண்டாம். எனக்கு இது பிடிக்கல, நான் அதை செய்ய மாட்டேன். அதுக்குண்டான என்னோட விரோதம் வந்து இருந்துட்டே இருக்கும். விரோதம்னா இதுல நான் ஒத்துக்க மாட்டேன், எனக்கு இது அநீதி நடந்திருக்கு, நான் இதை ஒத்துக்கல அப்படின்னு அதை உங்களோட அந்த விஷயத்தை வந்து நீங்க கண்டினியூ பண்ணலாம். பட் அதுக்காக சண்டை போட்டு நாரடிச்சு அவங்க ஃபேமிலி இவங்க ஃபேமிலி பேசி அவ்வளோக்குள்ள பண்ணணும்னு தேவை கிடையாது. அமைதியா இருந்து அதை கொண்டு போகலாம். அட் the same time யாரு சாரி கேட்பாங்க, இந்த உறவை யாரு கொண்டு போவாங்க அப்படின்னா நான் கொண்டு போவேன் அப்படின்னு அதுல ஒருத்தவங்க வந்து எடுக்கலாம். அந்த கொஸ்டின்ஸ்க்கே இடம் கிடையாது. யாரு சாரி சொல்லுவாங்கன்னா அவங்க தான் சாரி சொல்லுவாங்க, அவங்க தான் ஈகோ அப்படின்னா நான் யாரு முதல்ல பேசுறோம் அவங்க தான் கடவுள் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவேன். நம்ம யாரு கூட சண்டை போட்டு யாரு முதல்ல பேசுறோம் அவன் தான் கடவுள். ஏன்னா இவன் பேசணுமா பேசக்கூடாதா, இந்த உறவு நீடிக்கணுமா நீடிக்க கூடாதா அப்படின்னு முடிவு பண்ற ஆளு தானே ஒரு கடவுள். ஒரு விஷயம் நல்லா இருக்கும்னா நல்லா வேண்டாமா அப்படின்னு முடிவு பண்றதுதானே கடவுள். அந்த மாதிரி யாரு முதல்ல பேசுறாங்களோ, யாரு ஒரு உறவை தக்க வச்சு கூட்டு போறாங்களோ, யாரு கடைசி வரைக்கும் அவங்கள கமிட் பண்ற கூட்டு அவங்க தான் கடவுள். அது ஹஸ்பண்டா இருக்கட்டும், ஒய்ஃபா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அந்த உறவை கொண்டு போறது கடவுள்னு நினைக்கிறேன். கோபம் எல்லாம் வரதான் செய்யும். பட் அதை செப்பரேட் பண்ணி கடைசி வரைக்கும் கொண்டு போகலாம். இந்த கோவத்தை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணு. இப்போ வெங்கடேஷ் கூட சொன்னாங்க, நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம கோவம் வரும்போது எல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. இந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ண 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 ஒரு காலத்துல நமக்கு கோவம் இல்லாமலே போயிடும். ஆங்கர் மேனேஜ்மெண்ட் இந்த இதுல ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த படப்பட எந்த விஷயங்கள் வந்தாலும் சரி அமைதியா இருந்து அவங்க கூட சப்போர்ட்டா நின்று இந்த உலகத்தை இந்த லவ்வை ரொம்ப அன்பா பாசமா சில விஷயங்களை என்னால புரிஞ்சுக்க முடியுது. 100ல 1 2 கண்டிப்பா அது முடிய முடியாதுன்னு அதுவும் நான் மனசுல வச்சு சொல்றேன். பட் எவ்வளவு விஷயமும் நம்ம உறவை வந்து நல்லா காப்பாத்தி அழகா கொண்டு போகலாம்.